இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, நன்மை பலனாக வரும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து, எதிர்பாராத நபர்களிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மை கடந்து வரப்போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். எத்தனை வருடங்கள் நீங்கள் காத்திருக்கலாம், எத்தனை நாட்கள் நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கலாம். நன்மை வருவதற்கு அநேக காரியங்கள் உங்களுக்கு தடையாயிருந்து கொண்டே இருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பலவித போராட்டங்கள், பலவித எதிர்ப்புகள், பலவித மனிதருடைய ஆளுகைகள், பலவித கண்ணீர்கள், பலவித உபத்திரவங்கள், பலவித பிரச்சனைகள் உங்களை விட்டு மாறப்போகிறது. ஆண்டவர் உங்களுக்கு நன்மையை கர்த்தர் தரப்போகிறார். எதிர்பார்த்த இடத்திலிருந்து அல்ல, நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து, எதிர்பார்க்கிற மனிதரிடத்திலிருந்து அல்ல, எதிர்பாராத நபரிடத்திலிருந்து நன்மையை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். கண்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய கலக்கங்களை மாற்றுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய துன்பங்களை பார்க்கிற இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய துயரங்களை பார்த்து கொண்டிருக்கிற இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர்கள், உங்களுடைய அழுகை, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சஞ்சலங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே அழுத்தி கொண்டிருக்கிற மனபாரங்கள், துக்கங்களை மாற்றுகிற இயேசு நன்மையை பலனாக தரப்போகிறார். உங்க குடும்பத்துல ஒரு நன்மை, உங்க கூடாரத்துல ஒரு நன்மை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நன்மை, நீங்க செய்கிற தொழில்ல, வியாபாரத்துல, வேலையில, ஊழியத்துல, படிக்கிற இடத்துல ஒரு நன்மை கடந்து வரப்போகிறது. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் வெளிப்பட போகிறார். ஆண்டவர் செய்ய போகிற நன்மையை நினைத்து நீங்கள் களிகூற போகிறீர்கள். உங்களுடைய இருதயம் பூரிக்க போகிறது. நீங்கள் சந்தோஷப்பட போகிறீர்கள். அந்த அளவுக்கு ஆண்டவர் நன்மை செய்ய போகிறார். அந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நன்மை பலனாய் வரும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் நன்மைக்காய் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், நன்மைக்காய் காத்திருக்கலாம், நன்மை கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். எதிலெல்லாம் நன்மை வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதிலெல்லாம் நன்மையை பெற்றுக் கொள்ளட்டும். ஒவ்வொருவருக்கும் நன்மை பலனாய் கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.